ஹாய் வியூவர்ஸ், நாம் இந்த வாரம் பார்க்க போகும் பெண்மணி கலைத்திறன் உள்ளவர். அவர் Needle work செய்வது, அதாவது Embroidary செய்வது, அது அவருக்கு ஒரு பெரிய பேஷன். அவர் முதலில் அவருடைய தாயாரிடமிருந்து கற்றுக்கொண்டு மேலும் மேலும் அதை டெவலப் செய்து கொண்டிருக்கிறார். பிறகு புடவை, பிளவுஸ் பீஸ் மற்றும் சுடிதார் டாப்ஸ் இதிலெல்லாம் பலவிதமான ஸ்டிச்சஸ் மேற்கொண்டு செய்துள்ளார். அவர்தான் ஜெயந்தி கிருஷ்ணன், பெங்களூரில் வசிப்பவர். வாருங்கள், அவரை பார்க்க செல்வோமா? ஆஹ் நீங்க வந்து ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரியில Embroidary எல்லாம் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து இந்த Embroidary பண்றது எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
எங்க அம்மா எங்க அம்மா ரொம்ப நன்னா பண்ணுவா. அதே மாதிரி எங்க பெரியம்மாவும் ரொம்ப நன்னா பண்ணுவா. அவ ரெண்டு பேரும் எனக்கு ஆரம்பிச்சு கொடுத்தது, அவளை பார்த்து பார்த்து வளர்ந்தது, அதெல்லாம் தான் எனக்கு எம்ப்ராய்டரியில ஒரு இன்ட்ரெஸ்ட்.
பிகினிங்ல வந்து நீங்க வந்து உங்க அம்மாட்ட கத்துட்டீங்க. அப்புறம் போக போக எவ்வளவோ டிசைன்ஸ் இருக்கு எம்ப்ராய்டரியில, அதெல்லாம் நீங்க எப்படி நீங்க வந்து அப்கிரேட் பண்ணிருந்தீங்க?
நான் நிறைய மேகசின் அம்மா கிட்ட பார்த்து கத்துண்டது, அப்புறம் Embroidary புக்கெல்லாம் வாங்கி அதுல இருந்து கத்துண்டது, அப்படியெல்லாம் கத்துண்டது. இன்னும் யாராவது பார்த்தாக்க அதை பார்த்து உடனே ட்ரை பண்றது.
நிறைய Embroidary பண்ணிருக்கீங்க. அதுல வந்து உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்டிச்சஸ்லாம் தெரியும்?
புதுசா லேஸ் ஸ்டிச்சுன்னு ஒன்று பண்ணேன். அதுவும் கூட ஏதாவது பார்த்தேன்னா அதை அதை அப்படியே பண்ணுவேன். அது என்னோட ஒரு ஹேபிட்.
Embroidary இந்த ஒர்க்கை எதுல எல்லாம் விரும்பி போடுறீங்க?
நான் வந்து ஜாஸ்தி சாரீஸ், அப்புறம் வந்து சுடிதார் டாப்ஸ், அப்புறம் குழந்தைகளுக்கு லங்கா, லெஹங்கா சோலி, அதுக்கெல்லாம் நிறைய பிளவுஸ், இதெல்லாம்.
நீங்க வந்து இந்த எம்ப்ராய்டரிக்கு டிசைன்ஸ் செலக்ட் பண்ணும்போது நீங்க வந்து ஆப்ஸ்ட்ராக்ட் டிசைன்ஸா இல்ல ஃப்ளாரல் டிசைன்ஸா இல்ல சும்மா இந்த நேச்சுரல் சீன்ஸ் மாதிரி எல்லாம் எடுத்து போடுறீங்களா?
நான் வந்து ஜாஸ்தி ஃப்ளாரல் டிசைன் தான் பண்ணுவேன். அது வந்து பின்ட்ரெஸ்ட்டு இல்லாட்டா ஓன் டிசைன் நானே ட்ரா பண்ணுவேன். அந்த மாதிரிலாம் பண்ணி தான் டிசைன். அப்புறம் எங்கேயாவது பார்த்தேன்னாக்கா அதை உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து அதை எங்கெங்க எப்படி எப்படி பண்ணணுமோ அதை ஆர்டர் பண்ணி பண்ணுவேன்.
நீங்க வந்து இவ்வளவு அழகா Embroidary பண்றீங்க, நீங்க யாருக்கா சொல்லி கொடுக்குறீங்களா?
Embroidary வந்து என்னோட பேஷன். நான் வந்து நிறைய வேலை எல்லா டைம்லையும் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கிற டைம்ல ஒரு ஸ்லோகம் ஸ்லோகம் ஏதாவது போட்டு விட்டு மொபைல்ல நான் உட்காந்து கொஞ்சம் நேரம் தைப்பேன். அது வந்து என்னோட ரிலாக்ஸ். அது மாதிரி நான் யாருக்கும் சொல்லி கொடுத்து இதெல்லாம் எதுவும் பண்ணினது யாராவது கேட்டா it's okay பண்ண.
நீங்க வேரியஸ் டிசைன்ஸ்ல சாரீஸ்லாம் நிறைய பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் டிசைன்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க.
வந்து கிராஸ் ஸ்டிச் சாரி, இது வந்து காதி ரா சில்க் சாரி, அதுல பண்ணியிருக்கிறது. இது வந்து ரொம்ப ஃபேவரட் சாரி என்னோடது.
இது கசூத்தி ஒர்க் சாரி. இது எங்க அம்மா கற்றுக் கொடுத்தது. இது வந்து லேசி டைசி ஸ்டிச். இது வந்து லேசி டைசி. இது டாக்கா ஒர்க். இது Kamal kadai stitch and mirror work. இது அவ்வளோதான் லேசி டைசி ஸ்டிச். இது lace stitch.
Other than embroidery work உங்களுக்கு வேற என்னத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு?
குச்சு கட்டுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதில் Embroidary சாரீனா பிளைன் குச்சு, பட்டு சாரீனா பீட் வச்சு குச்சு, அது டிஃப்ரெண்ட் டைப்பு. இதோ இந்த அந்த சாரியில் வர்ற கலர்லெல்லாம் குச்சு. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக பீடு வச்சு அந்த மாதிரி குச்சு. இதோ இது இந்த மாதிரி அந்தந்த சாரியில் என்னென்ன கலர்ஸ் வருதோ அந்த கலர்லெல்லாம் குச்சி. இதோ இது ஒன்று சாம்பிள். பட்டு சாரியில் இந்த மாதிரி குச்சி. பட்டு சாரிக்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப் குச்சி.
என்ன நேயர்களே, இந்த வாரம் ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி செய்துள்ள Embroidary ஒர்க் எல்லா எல்லாவற்றையும் நாம் பார்த்தோம். நமக்கும் இந்த மாதிரி செய்ய வேண்டும் என்று ஒரு உற்சாகம் வருகிறது அல்லவா? இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்து வேறொரு விருந்தினரை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பார்வதி பாலகிருஷ்ணன்.